இல்ல, நான் இங்க எதுவுமே பார்க்கல.
என்னதான் பார்க்கல?
<laughs> அதை இப்ப என் வாயால சொல்லணுமா என்ன? சரி, கேட்டதுக்காக சொல்றேன். ஜோசப்பண்ணா, என்ன இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க?
அது சரி, ரப்பர் டாப்பிங் செய்யறதோட நான் இங்க வந்து போற நேரத்தை கரெக்டா படிச்சு வச்சிருக்கியே.
இல்ல, காலங்காத்தால இங்க குளிர்ல தொண்டை கட்டி இருந்துச்சு, அதனால கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சிட்டு போலாமேன்னு வந்தேன். நீங்க இந்த மாதிரி தமாசான விஷயங்களை கூட ஏத்துக்க மாட்டேங்கிறீங்களே.
காலங்காத்தால ஜோக் அடிக்கிறியா? சரி வா போலாம்.
நானா? நான் வரமா?
ஹலோ, மேல பாத்தீங்கன்னா நம்ம தொண்டர் ஜோஸுடைய நற்செய்தி நடக்கிறத பார்க்கலாம்.
நிறுத்து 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 நிறுத்து, வண்டியை ரிவர்ஸ் எடு.
நமக்கு மோட்சம் சொர்க்கத்துல தான் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அது ஒன்னும் ஆகாசத்துல இருக்கிறது இல்ல. ஆனா இந்த பூமியில வாழும் போதே கிடைக்க வேண்டிய ஒண்ணுதான் அது.
இந்த கோயில் புள்ள என்ன இங்கேயே கிளாஸ் எடுக்கிறானா?
உங்களுக்கு எதிரா இவனுங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ சதி பண்றாங்கன்னு ஊருக்குள்ள ஒரு பேச்சு இருக்கு.
இந்த உருப்படாதவனுங்களா எனக்கு எதிராவா?
என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ஆளு நம்ம ரீனா கிட்ட முறைச்சதுல இருந்து அவரை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. ஏதோ ஆர்ஃபனேஜ்ல வளர்ந்தாராம். நம்ம வீட்டுல நிறைய சாப்பாடு சாப்பிட்டு இருக்காரு.
என்னத்துக்கிட்டே இந்த கோயில் பிள்ளைய பத்தி பேசிட்டு நம்ம நேரத்தை வீணாக்கிக்கிட்டு ஏட்ரா வண்டிய வந்துட்டாங்க.
ஒரு சில பணக்காரர்கள் ஏழைகளின் வாழ்க்கையை சுரண்டதை விட நம்மளை போல இருக்கிற விசுவாசிங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பும் பாசமும் பரிமாறி ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும். கர்த்தர் விரும்பியபடி சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்கும் போது பணக்காரங்களும் திருச்சபை அதிகாரிகளும் நம்மளை கம்யூனிஸ்டுனும் தீவிரவாதிகள்னு முத்திர குத்துவாங்க. ஆனா நாம அதை சட்டையே பண்ணக்கூடாது.
ச்சே, அவரோட பார்வையே சரியில்லை.
அதுக்கு என்ன ட்ரீசா, அவர் பார்த்தா பார்த்துட்டு போட்டோம். உன்னோட அழகை பார்த்து ரசிக்காதவங்க யாராவது இந்த ஊர்ல இருக்காங்களா?
ஆனா என்ன போல ஏழைங்களுக்கு இது ஒரு சிலுவைதான்.
கர்த்தர் மட்டும் சிலுவையை சுமந்தா போதுமா? நம்மளை போல மனிதர்களும் இடையில இடையில சுமக்கணும்ல.
அவதச்ச ரொம்ப கோபமா இருக்காரு. நான் உனக்கு சரியா அட்வைஸ் பண்ணலங்கிறது தான் அவர் குறைவா சொல்லிட்டு இருக்காரு.
ஐயா, அவருக்கு நான் ஒன்றும் குறை வைக்கலையே.
அவரோட பொண்ணு பூ எடுத்துட்டு ஆலயத்துக்கு வரும்போது நீ அதை வைக்க விடல, அதான் பிரச்சனை.
அதுவா? அதைத்தான் அன்னைக்கு நீங்க நேரடியா பாத்தீங்களே. அந்த பொண்ணுக்கு அவங்க மரியாதை சொல்லி கொடுக்கலையா?
ஜோசு, இது நமக்குள்ள பேசிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. அவதச்சன் யாரு? இந்த சபையில ஒரு பெரிய மனுஷன், இன்சார்ஜ், பஞ்சாயத்தோட பிரசிடென்ட், பாதிரியாரு கூடலாம் நல்ல நெருக்கமானவர். அப்போ கோவில் பிள்ளை அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பக்குவமா நடந்துக்கணும்.
அப்படின்னா ஃபாதர் சொல்றத பார்த்தா
நீ அந்த பொண்ணு சொல்ற மாதிரி அலங்கரிச்சா உனக்கு என்ன பிரச்சனை?
அப்படி செஞ்சா மற்ற பசங்கெல்லாம் வருத்தப்படுவாங்க.
அதைத்தான் நானும் சொல்றேன், பார்த்து பக்குவமா நடந்துக்கன்னு.
கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாருங்கிற திருப்தி தான் எனக்கு. நீங்க மனம் திரும்பி குழந்தைகளை போல ஆகணும்னு கர்த்தர்.
போதும் போதும். அவர் என்னடனா தான் பொண்ணு மேல கோயில் பிள்ளை கையை வச்சிட்டாருன்னு எகிரிக்கிட்டு வந்தாரு. ஒரு வழியா அவரை சமாதானப்படுத்தி நான் அனுப்பி வச்சிருக்கேன். அப்பதான் ஒரு குழந்தை.